ஸோ பிக் பாஸ் லைவ்ல ஆனந்தி பேச்சா பேசுறாங்க ஒரு பக்கம், அன்ஷிதா கிட்ட ஒரு மொக்க பேசிட்டே இருந்தாங்க, அது ஒரு பக்கம். திரும்ப யாரு ஜாக்லின் கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் பிக் பாஸ் தயவு செய்து ஆனந்தி மைக்கை மட்டும் மியூட் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாட் ஸ்டார்ல ஒரு ஆப்ஷன் வச்சிருங்க. யார் யார் நம்ம தேவையான மைக்கை மட்டும் பேசுறதை கேட்டுக்கலாம், தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்த பிக் பாஸ் வியூவர்ஸுக்கும் சரி, அப்போ அவங்களுக்கு இரிட்டேஷன் ஆச்சுன்னா அதை பார்க்காம நிறுத்திடுவாங்கல்ல, அது கரெக்டா இருக்கும். தயவு செய்து அந்த ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் எனாமல் பண்ணிட்டீங்கன்னா வியூவர்ஸுக்கு ரொம்ப நல்லதா போகும், புண்ணியமா போகும். தயவு செய்து பண்ணி விட்டுருங்க. ஓகே, வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அன்ஷிதா மற்றும் ஆனந்தி வெளியே போயிட்டு ஜாக்லினை பத்தி பேசுறாங்க. என்னன்னா, நேத்து வந்து மஞ்சூரி பேசுனது ஃபர்ஸ்ட் தப்பு. மஞ்சூரி வந்து உன் இடத்த பிடிக்க ட்ரை பண்றா, உன்னை இங்க இருந்து துரத்திட்டு அவ வந்து இங்க உட்காந்து மண்டையை கழுவுறது பச்சையா தெரியுது, இதெல்லாம் பேசுனதே வந்து அவ ஏதோ ஒரு திட்டமிடத்தால தான் வந்திருக்கா, உன் பிளேஸை தான் பிடிக்க வந்திருக்கா ஆனந்தி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேணுத்துக்கிட்டே அவ பல விஷயங்கள் பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் நடக்குது மஞ்சரி. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, நான் விட்டு கொடுத்தது ஏன் தெரியுமா, நீ போக கூடாதுன்றதுக்காக தான் நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீ போறதுன்றதால தான் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப ஆனந்தி பேசுறாங்க அந்த இடத்துல, இல்ல இல்ல எனக்கு அந்த இடத்துல போனோம் தான் விருப்பம் இருந்துச்சு, ரியாவை அனுப்பணும்னு சொன்னாங்களே ஜாக், அது கூட தப்பா தான் இருந்துச்சு. ஏன்னா ரியா வந்து வெளியே பாத்திருக்கா, பாய்ஸோட ஒப்பீனியன் தெரியும், வீட்டுக்குள்ள வந்து பாத்திருக்கா, அவ போய் என்ன பயன் இருக்கு, அதுக்கு நான் போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி இங்க உட்காந்து பேசுறாங்க. ஏம்மா புரியல, ஜாக்லின் போக கூடாதுன்னு தான் சொன்னாங்க, கரெக்ட். நேற்று ஜாக்லின் போக கூடாதுன்னு சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது என்னமோ கரெக்ட், உங்களுக்காக பேசினாங்க, அது இன்ஃபுளுன்ஸ் கூட ட்ரை பண்ணாங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா நீங்க வந்து நீங்க சொன்னீங்க பாருங்க, நான் போயிருக்கணும் எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல என்னன்னா அவங்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டதாகவும் வாய்ப்புகள் கொடுக்கப்படாத மாதிரியும் பேசுறாங்க ஆனந்தி. அதான் எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஒண்ணு, நேத்து நீங்க அந்த அளவுக்கு கான்பிடா பேசல, இப்படி கை தூக்கிட்டு இது இது அப்படின்ற மாதிரி ரீசனை சொல்லிட்டு உட்காந்துட்டீங்க. உட்காந்துட்டு இப்ப உட்காந்துக்கிட்டு என்ன சொல்றீங்க, ஜாக்லின் இது பண்ணிட்டான், ஜாக்லின் இப்படி பண்ணிட்டான், ஜாக்லின் அப்படி பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி. எங்க எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு ஜாக்லின் தானே கிடைக்குது, எனக்கு புரியல. இதை ஒரு பக்கம் பேசுறாங்க. உடனே அன்ஷிதா, ஜாக்லின் நீ பேசுறத கேட்டிருக்கியா, இமா தூண்டு விஷயம் தான் இருக்கும், இமா தூண்டு இருக்கும், அப்படியே பெருசா பேசிட்டு இருப்பான். இந்த மேடம் என்ன பேசுறாங்க, அன்ஷிதா அது ஆனந்தி பேசும்போது அவங்களுக்கு தெரியலையா, இமா தூண்டு விஷயத்த ஆனந்தி எவ்வளவு பெருசா பேசுறாங்க தெரியுமா? ஜாக்லின் கூட பரவாயில்ல, ஆனந்தில கேட்க முடியாத காதுல ரத்தம் வருது, அந்த அளவுக்கு இருக்குது. அது உங்களுக்கு தெரியல அன்ஷிதா, அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்றதுதான். அப்ப இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசா பேசுறா ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க, நேத்து பாத்தீங்களா டாஸ்க் பத்தியா, சாச்சனா போயிட்டு செமையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா, கிராசரிஸ்லாம் கூட நம்ம என்ஜாய் பண்ணி சந்தோஷமா பார்த்தோம், தெரியாதவங்க போய் அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்து அவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்டா நேற்று கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தானே இங்க அப்படின்ற மாதிரி, அதுலயும் குறிப்பா சாச்சனா வந்து ஜாக்லின் தான் போவானா போவானான்னு சொல்லிட்டு இருந்தான்ற மாதிரி ஜாக்லின் போக சொல்ல, அப்ப போக சொல்ல போகாம நிறுத்திட்டான்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. எப்படி ஜாக்லின் சாச்சனாவை அனுப்பலன்றது இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாரு, டாஸ்க்னா என்னடா, இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்து நான் அட்வைஸா பண்றாரு, இல்ல டாஸ்க் இப்படி விளையாடினாரா அப்படி விளையாடுனீங்களா என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. அப்பெல்லாம் கேட்கறதுல. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரையும் டீம் கேமா இருந்தாலும் இண்டிவிஜுவல் முக்கியம். டாஸ்க் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதுல ஆனந்தினா என்ன, ஆனந்திக்கு பிசிக்கல் டாஸ்க் வருதா மென்டல் டாஸ்க் வருதா, ஆனந்தி இதெல்லாம் ஹேண்டில் பண்றாங்களான்றதுதான் பாயிண்ட். எனக்கு கேப்டன்சி டாஸ்க் வந்துச்சு, அந்த டாஸ்க் எனக்கு வந்துச்சுன்னா எனக்கு வேற யாருமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. கேப்டனா இருக்கும்போது மட்டும் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பிசிக்கல் டாஸ்க்னா இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, தர்ஷிகா ஜாக்லின்லாம் இருக்கிறதால அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதால அவங்க தானே போறதுக்கான முயற்சி பண்றாங்க. ஸோ நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்குதா, இதெல்லாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் ஆனந்தி எனக்கு புரியல ஆனந்தி, நீங்க என்ன பிசிக்கல் டாஸ்க் போயிட்டீங்க, அவங்க கொடுக்கல இல்ல. ஸோ ஜாக்லின்லாம் கூட வெளியே நின்று இருக்காங்க, நீங்க ஒரு பிசிக்கல் டாஸ்க் நீங்களே முன்னுக்கு வர மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்க பாருங்க, 5 வாரம் முடிஞ்சிருக்கு, ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க் ஆனந்தி முன்னுக்கு வந்து பாத்திருக்கீங்களா? அவங்க முன்னுக்கே வர மாட்டாங்க, அவங்களாதான் முடிவு எடுப்பாங்க, அவங்களா போயிட்டு அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி பேசுறது இதெல்லாம் அநியாயமா தெரியலையா மக்களே? ரொம்ப ரொம்ப அநியாயமா இருக்கு. அநியாயம். இதுல வந்து சொல்றாங்க பிசிக்கல் டாஸ்க் ஜாக்லின் இவங்களாம் விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. நேற்று ஜாக்லின் பேசினதும் எனக்கு வந்து இதுல வந்து இண்டிவிஜுவாலிட்டி காட்டணும். ஸோ நேற்று வந்து ஜாக்லின் வந்து சொன்னால அந்த இது டாஸ்க்னா இப்படி ஸ்ட்ராங் பிளேயர் அந்தந்த டாஸ்க் இப்படி பார்த்து அனுப்பணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால அதுக்கெல்லாம் எனக்கு முரண்பாடு கருத்து இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்தை சொல்றாங்க. இதுக்கு நடுவுல விஜய் விஷால் கூப்பிட்டு டாஸ்க் பண்ண வச்சிருந்தாரா, அங்க இருந்து அப்படியே பாத்ரூம் வராங்க. ஆர்ஜே ஆனந்த் அதே டாபிக், எப்படி அதே டாபிக் ஜாக்கை பத்தி பேசின டாபிக் எடுத்துட்டு வந்து ஜாக் கிட்டே கேட்கறாங்க. ஆனா பரவாயில்ல, பின்னாடி மட்டும் பேசாம முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, அதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜாக் நேத்து நீ ஏன் அப்படி சொன்ன ஜாக், எனக்கு புரியல ஜாக், நீ ஏன் அப்படி சொன்ன, இது எதுக்கு நீ சாச்சனாவை போக வேணாம் இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்ன அப்படின்னும் போது தெளிவா சொல்லிடுறாங்க ஜாக்லின் ரீசனை. ஒரு பக்கம் ஜாக்லின் அப்படியே கிழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றாங்க இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் அந்த கிராசரிஸ் டாஸ்க்ல 3 பேரை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிங்க. யாரு? மஞ்சரி, சாச்சனா மற்றும் தர்ஷிகா, அவங்க 3 பேர். அவங்க 3 பேர் ஒரு 7 காசு 8000 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து கிராசரிஸ்ல நம்ம போயிட்டு நான் பிளான் பண்ண என்னன்னா, நம்ம இந்த வாரம் கிராசரிஸ் நல்லா எடுத்துட்டு அடுத்த வாரம் காசு ஒரு 2000 ரூபாய் வந்தா கூட இந்த வாரம் வச்சதை வச்சு மேனேஜ் பண்ணலாம்ல, அதனால நான் நிறைய ப்ராடக்ட்ஸும் நிறைய கிராசரிஸ் ஐட்டம்ஸும் எடுத்துட்டு வரலான்றது தான் திட்டம். அதனால தெரிஞ்சவங்க போனா நல்லா இருக்கும்ன்றது தான் நான் போனேன் இவங்க போனேன்னு சொன்னேன். சாச்சனா இந்த 3 பேர் ஆல்ரெடி ஒரு கேம் விளையாடியாச்சு, எப்படி ஆல்ரெடி அவங்க கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க, மத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், அடுத்த வாரம் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாருமே போகணும் அப்படின்றதான் என்னோட இலக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்னு. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க வெளியே, சாச்சனாக்கு வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்னு சொன்னதே ஜாக்லின் தான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வாய்ப்பு சுடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அவங்க அப்படியே அந்த இடத்துல லேபிள் பண்ற மாதிரி பண்ணிடுறாங்க. இவங்க இங்க வந்த உடனே இதுதான் ரீசன், அப்படியா ஜாக், சரி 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 அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீ பிசிக்கல் டாஸ்க்கும் இந்த ஸ்ட்ராங் பிளேயர் இந்த பிளேயர் அப்படின்றதுலாம் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்றாங்க.
உடனே ஜாக்லின் சொல்றாங்க, நான் ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லல, அது யார் கான்பிடென்ட்டா இருப்பாங்க இதெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ணி அனுப்புறோம், இதெல்லாம் பண்ணணும்ன்றது தான் நான் சொல்றேன் அப்படிலாம் சொல்ல. குறிப்பா வந்து அந்த ஃபைனல் கேம் இருக்கு இல்லையா, டிசைடர் கேம்ல மட்டும் நம்ம கரெக்டா பார்த்து அனுப்புறோம். ஏன்னா அப்ப இண்டிவிஜுவாலிட்டி முக்கியமா இல்ல ஃப்ரீ பாஸ் முக்கியமான்றதான் யோசிக்கணும். அப்ப இண்டிவிஜுவாலிட்டி முக்கியம்னா இண்டிவிஜுவாலிட்டி, ஃப்ரீ பாஸ் முக்கியம்னா ஃப்ரீ பாஸ், அந்த பேசிஸ்ல தான் நான் சொல்ல வந்தேன் ஆனந்தி, இது வேற எந்த பேசிஸ்லயும் சொல்லல, இதெல்லாம் பண்ணல அப்படின்றத தெளிவான ஒரு கிளாரிபிகேஷன் ஜாக்லின் கொடுக்குறாங்க. அடுத்து அப்போ நீ அந்த டாஸ்க்ல பாக்குற ஸ்வாப்பிங்ல ஏன் என்ன அனுப்பல அப்படின்ற மாதிரி சொன்னும்போது ஓப்பனா சொல்லிடுறேன், ஸ்வாப்பிங்ல நான் போயிட்டு பல இன்னல்கள் பல விஷயங்கள் நான் சந்திச்சேங்க. அதை தாங்க நான் தர்ஷிகா கிட்ட வந்து சொன்னேன், உங்ககிட்டயும் சொன்னேன், உன்னோட இன்புட்ஸ் தேவைன்னு நான் சொன்னேன், மறுக்கவே இல்லை, நான் சொன்னதுதான். அது என்னமோ அது என்னோட ஒப்பீனியன், நீ அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டா ஏத்துங்க, அக்செப்ட் பண்ணாம போனா போங்க, எனக்கு தோணணும்னு தோணுச்சு அதை நான் சொல்லிட்டேன், அது உனக்கு பிடிச்சிருந்தா இது பண்ணிக்கோ அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது என்னோட ஒப்பீனியன், உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்னா இது பண்ணிக்கோ, இதெல்லாம் பண்ணாம போனா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி. இல்ல எனக்கு போகணும் தான் இருந்துச்சு, எனக்கு பாய்ஸ் டீமோட பர்செப்டிவ் இதெல்லாம் பார்க்கணும், பார்த்துருந்தா எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கணும், எனக்கு கரெக்டு தான், நான் போய் 50% தெரிஞ்சதுன்னா உனக்கு ஒரு 80% கூட தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆனந்தி அப்படின்னும் போது அவங்க ஸ்ட்ராங்கா டிபேட் பண்ணல. என்ன ஆனந்தி ஸ்ட்ராங்கா டிபேட்டே பண்ணல. இவங்க ஸ்ட்ராங்கா டிபேட் பண்ணாங்களா? பண்ணவே இல்லை. அதுல ஆனந்தி வச்ச பாயிண்டை விட அன்ஷிதா வச்ச பாயிண்ட் வேலிடா இருந்து இதுவா இருந்தது. ஆனந்தி ஸ்ட்ராங்கா பேசியிருந்தா இது பரவாயில்ல, அவங்க ஸ்ட்ராங்கா பேசாம இந்த இடத்துல ஜாக்லின் இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி பேசுறது எனக்கு சுத்தமா அநியாயமா இருக்கு. அப்ப ஜாக்லின் இப்ப போன வாரம் தெரிஞ்சுக்கல, ஜாக்லின் ஸ்ட்ராங் பிளேயர், அவங்க இல்லாடாம ஆடுவோம்னு சொன்னாங்கல்ல, இண்டிவிஜுவலா தான் ஆடினாங்க. ஒரு டாஸ்க் ஜெயிச்சாங்களா பெண்கள் அணி? ஒரே ஒரு டாஸ்க் ஜெயிச்சாங்களா? ஜெயிக்கவே இல்லை. இந்த வாரமும் ஜாக்லின் வந்து சொல்றாங்களா, கேட்காதீங்க விட்டுருங்க, கடைசியில் நீங்க அந்த டாஸ்க் ஒன்னுத்தையும் ஜெயிக்காம இண்டிவிஜுவாலிட்டி இண்டிவிஜுவாலிட்டின்னு பாருங்க, கடைசியில் உங்க டீமோட எலிமினேஷன் தான் நடக்க போகுது அப்படின்றதான் தோணுது. இதுல என்னன்னா ஆனந்தி கவலை கிடையாது, ஏன்னா இந்த வாரம் அவங்க எலிமினேஷன் இல்லைன்றதால ஜாலியா என்ன வேணாலும் யாரை பத்தி என்ன வேணாலும் பேசிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரிதான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு நடுவுல ரயான் வந்து எனக்கு சொன்ன விஷயம் செமையா இருந்துச்சு. என்னன்னா இவ்வளவு பெருசாலாம் பேசிட்டு உங்களோட ஒப்பீனியன் அவங்க சொல்லுங்க, அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க, அதை அக்ரி பண்ணா அக்ரி பண்ணுங்க, டிஸ்அக்ரி பண்ணா டிஸ்அக்ரி போங்க, இதை விட்டுட்டு போயிருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்ன பேசலன்றானுங்க, பேசணுன்றானுங்க, பேசினா அதிகமா பேசுறேன்றானுங்க, பேசலைன்னா கம்மியா பேசுறேன்றானுங்க, என்ன பண்ணாலும் தப்பா இருக்குது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, இதுதான் என்னோட தரப்புன்றதை சொல்லிட்டு முடியுது. இதுதான் நடக்குது மக்களே. ஆனா ஆனந்தி கம்ப்ளீட் ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. திரும்ப ஆட்ட அப்படியே திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிப்போமா, கோட்டை அலைடா திரும்ப நான் ரிஜிஸ்டர் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குதே தவிர்த்து அப்படியே வந்து மாத்தி மாத்தி பேசாம எனக்கு வந்து அது கிளியர் கட்டா வந்து அது ஒருத்தர் ஜாக் ஜாக் ஜாக்ன்ற மாதிரி பிளேம் பண்ற மாதிரி இருக்கோ, ஒருவேளை அவங்க வெளியே நல்லா தெரியுறாங்க ஸ்ட்ராங் கண்டக்டர்ன்ற மாதிரி வீட்டுக்குள்ள வந்த தகவல் வச்சு இப்படி பண்ண ட்ரை பண்றாங்களோ என்னமோ எனக்கு தோணுது. இந்த என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல. ஏன்னா நேத்து எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு, நேத்து எல்லாத்துக்குமே தலையாட்டின நபர் தான் இவங்க ஆனந்தி. ஆனா இன்னைக்கு வந்து அது அப்படியே வேற மாதிரி இது பண்றதா எனக்கு டவுட்டா இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.